டீம் கேப்டன் ரெடியா போய்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமைமந்தை கருப்பணசுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சி வீரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனால் ராஜன் காலை உரிமையாளர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி சுப்புராஜ் நினைவாக
நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வல்லவர்கள் ஆட்ட நாயகன்
பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு
வக்கீல் சத்தியமூர்த்தி துணையோடு ஊமை மந்தை கருப்பணசுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஜோர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திர காலையும் சிறந்த காலை.
அடே மாட்ட விட்டுருங்கண்ணே.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு வக்கீல் சத்தியம்.